அமைப்பிற்கான வாழ்த்துரை வழங்குவதற்காக டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் மரியாதைக்குரிய திரு இரா.பசுபதி அவர்களை அன்போடு நிகழ்விற்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற கட்டுப்பாட்டுடனே பேச்சை தொடங்குகிறேன். தமிழ் இலக்கிய உலகம் மிக மிக பரந்துபட்டது. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நமக்கு கிடைத்திருக்கின்ற இலக்கியங்களை காட்டிலும் இப்பொழுது நவீன இலக்கியமாக வெளிப்படும் படைப்புகள் ஏராளம் ஏராளம். அதிலே மூழ்கி முத்தெடுத்து அந்த முத்துக்களை எல்லாம் நம் முன் பிரகாசிக்க செய்து கொண்டிருக்கின்ற நம் சிறப்பு விருந்தினர் பவா செல்லதுரை ஐயா அவர்கள் வலையொலி மூலமாகவும் நேரிலே இது போன்ற இலக்கிய மேடைகளிலும் அவர்களுடைய உரையை கேட்கும் வாய்ப்பு இலக்கிய ஆர்வலர்களுக்கு தொடர்ந்து கிட்டிக் கொண்டிருப்பது நமக்கெல்லாம் ஒரு பெரும் மகிழ்ச்சி. அதன் மூலமாக நாம் ஊக்கம் பெறுகின்றோம். இலக்கியத்தில் இளையவர்களையும் ஈடுபட செய்கின்றோம், மாணவர்களையும் ஈடுபட செய்கின்றோம். இதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த செயல்பாடுகள். ஐயா அவர்கள் குடும்பத்தினையே நான் நன்கு அறிவேன். ஒவ்வொரு புத்தகங்காட்சியிலும் வம்சி பதிப்பகம் அதன் படைப்புகள் எல்லாம் படித்திருக்கின்றேன். பவா செல்லதுரையுடைய உரை மிகுதியாக கேட்டிருக்கின்றேன். அவர்கள் ஜெயகாந்தனை பற்றி பேசுகிற பேச்செல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அடுத்து இந்த வண்டல் இலக்கிய அமைப்பு, இன்னும் இதனோடு சேர்ந்திருக்கின்ற பிற இலக்கிய அமைப்புகள், இதனை நடத்தி கொண்டிருக்கின்ற முக்கியமாக செருகுடி செந்தில் கவிஞர் அவர்களோடு இணைந்திருக்கின்ற மற்ற நண்பர்கள் நிறைய பேரை சொல்லலாம். அதற்கெல்லாம் நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே எல்லோருக்குமே என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயல்பாடுகள் தொடர்ந்து செயல்படுவதற்காக நாம் எல்லோரும் கைகளை இணைக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளையும் சொல்லி, அடுத்து இந்த நாளிலே 3 நூல்களை வெளியிட்டு மிகப்பெரிய அளவிலே புகழ்பெற இருக்கின்ற கு இலக்கியன் முதலான கவிஞர்கள், செருகுடி செந்தில் முதலான கவிஞர்கள் எல்லோரும் மிகப்பெரிய அளவிலே ஒளிர வேண்டும் என்று மனமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில வார்த்தைகள் கு இலக்கியனுடைய படைப்புகள் படித்த வகையில் ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு அனுமதி வேண்டும். முதலில் அவருடைய படைப்புகள் எல்லாம் வேளாண் குடிமக்கள் சார்ந்த, வேளாண் பணிகள் சார்ந்த, கதைக்களமாக இருப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையில் வண்டல் இலக்கிய விருதினை பெறுவதற்கு மிக தகுதியானவரும் கூட. தொடர்ந்து அவருடைய படைப்புகள் இன்னும் நிறைய வேளாண் குடி சார்ந்தும் இன்னும் பல விதங்களில் வெளிப்படுமாயின் மிக நன்மையாக இருக்கும் என்று நான் விரும்புகிறேன். இப்பொழுது முக்கியமாக அவருடைய கதைகளில் சிறந்த சொல்லாட்சி இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. நான் அழல் விரணம் என்ற அந்த கதை தொகுப்பின் தலைப்பையே கேட்டு மிக மகிழ்ச்சி அடைந்தேன். பிங்கள நிகண்டிலே ஒரு நூற்பா இருக்கிறது. அதாவது நிகண்டு என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும், செய்யுள் வடிவிலான சொற்பொருள் விளக்க நூல், அகராதி போன்று. அதிலே ஒரு நூற்பா இருக்கும், சமநீய கரணி என்று இருக்கும். அது நூற்பாவினுடைய தலைப்பு. அது என்ன கருத்து என்றால், விரணத்தை சமன் செய்யும் மருந்து என்று இருக்கும். அந்த விரணம் என்றால் எனக்கு தொடக்கத்திலே படிக்கும் பொழுது எனக்கு புரியவில்லை, அப்புறம்தான் ரணம் என்று புரிந்தது. இப்படி சில சொற்கள் நம்ம தமிழிலே வி சேர்த்து இருக்கிறது, ஆனால் அதை விட்டு ஒலிக்கிற வழக்கமும் இருக்கிறது. விராட்டி ராட்டி இது போலெல்லாம். இதையெல்லாம் படிக்கும்பொழுது எனக்கு, நான் கொஞ்சம் அகராதிகள் வாசிக்கின்ற வழக்கமுடையவன். அந்த வகையிலே ஆங்கிலத்திலே WR என்று தொடங்குகிற சொற்கள் இருக்கின்றன அல்லவா, அவையெல்லாம் இவற்றோடு தொடர்புடையனவோ என்று எண்ண தோன்றியது. பிறகு அவர் அந்த அழல் விரணத்திலேயே கூட ஒரு சூண்டி அப்படின்னு சூண்டு அப்படின்னு ஒரு சொல்ல கையாண்டிருப்பார். சூண்டு எடுத்துடுவாங்க அப்படின்ற மாதிரி. அதாவது நத்தையின் கூட்டுக்குள்ளே இருந்து அந்த நத்தையின் சதை பகுதியை தோண்டி எடுக்கிறது, சூண்டு எடுக்கிறது. அந்த சூண்டு அப்படின்ற சொல் பேச்சு வழக்கு சொல். சூன்று என்பது ஒரு வினையச்ச சொல், இலக்கிய வழக்கு சொல். அந்த இலக்கிய வழக்குக்கு அடிச்சொல் சூல். சூல் என்பது நான் என்னுடைய ஆய்வினை மேற்கொண்டிருந்த பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பேரகராதி இன்னும் சில அகராதிகளெல்லாம் படிக்கும் பொழுது நான் இந்த கலைச்சொல் உருவாக்கத்துக்கு நம்ம நிகண்டுகளுடைய பங்குலாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி படிக்கும் பொழுது, ஆராய்ச்சி செய்யும் பொழுது இந்த அகராதியெல்லாம் படிக்க, அப்போது நான் கலைச்சொல் உருவாக்கத்துக்கு ஒரு சொல்லை குறிப்பிட்டிருந்தேன். ஸ்கூப்பர் அப்படின்றதுக்கு சூலி, அதாவது மேல் நோக்குலி.
அந்த சூலி என்று குறிப்பிட்டிருந்தேன், ஸ்கூப்பர் என்பதற்கு. அந்த நிகண்டுகளின் அடிப்படையில் தான் அதனுடைய கருத்து. ஒரு நிமிடம் முடிச்சிடுறேன். முள்ளிக்கதறல் என்ற ஒரு ஆல்பத்தை வெளியிட்டார்கள் என்னுடைய நெறியாளர் ஐயா முனைவர் கு. அரசேந்திரன். ஈழத்து நிகழ்வுகளை பற்றி அதெல்லாம் மிக துயரமான சம்பவங்கள். அதிலே ஒரு கண்களை சூன்றனர் அப்படின்ற ஒரு பாட்டு அடி வரும். எனக்கு அதை கேட்டு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. கண்களை தோண்டி இருக்கிறாங்க, எவ்வளவு கொடுமை தெரியுமா? அதெல்லாம் இந்த சூண்டு என்ற ஒரு சொல் எனக்கு பல்வேறு நிகழ்வுகளை நினைவூட்டியது. அதே போல் அழல் விரணம் சொன்னேன் இல்லையா, விரணம் என்பது நிகண்டு வாசித்தலை எல்லாம் நினைவூட்டியது. இதுபோல் அவருடைய சொற்கள் ஒவ்வொன்றுமே எனக்கு பல்வேறு நினைவுகளை ஊட்டி கொண்டிருக்கின்றன. இப்பொழுது பசலி என்ற ஒரு பெயரை இட்டிருப்பார். விதைப்பாத்தி என்ற சிறுகதை தொகுப்பிலே தீயாய் சுடரும் பெண்மை என்ற தலைப்பில் கவிதை, சிறுகதை. அதில் பார்த்தீங்கன்னா பசலி என்ற ஒரு பெண், நல்ல அருமையான பாத்திர படைப்பு. அந்த பாத்திர படைப்பை படிச்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவங்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலை எதிர்கொள்கிற அந்த திறன் இருப்பதாக படைத்திருக்கு. ஆனால் இவர்கிட்ட நிறைய பாத்திரங்கள் அழுது துக்கத்தை தானே தனக்குள்ளேயே கரைச்சிக்கிற மாதிரியான பெண் பாத்திரங்கள் இவருடைய படைப்புகளில் காணப்படுது. இன்னும் அந்த ராசாம்பாள் போன்ற பாத்திரங்கள் எழுச்சியுடன் படைக்கப்பட்டால் அது கூட நமக்கு தேவைதான். ஏன்னா நிறைய பெண்கள் துயரத்தில் இருக்கிற நிலைமையெல்லாம் பார்க்குறோம். சமீபத்தில் கேட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மத்திய பிரதேசத்தில் 23,000 பெண்களுக்கு மேலே காணலையாம். 18 வயது 30 வயதுக்கு உட்பட்டவங்க, 18 கீழே உள்ளவங்க கூட 30,000 பெண்கள் கிட்ட காணுமா, 23,000ன்னு கணக்கு வந்திருக்கு. எப்படி கொடுமையாக இருக்குது பாருங்கள். அதனால் பெண்கள் எழுச்சியும் வீரமும் உடையவர்களாக, ஐயா பவா செல்லதுரைகள் அவர்கள் நிறைய கதையெல்லாம் சொல்லுவார்கள். நமக்கு இந்த கங்கா இது போல பாத்திரங்கள் மிகப்பெரிய அளவிலே ஜெயகாந்தனுக்கு புகழை ஏற்படுத்தி தந்தால் போல இவரும் மிக புகழ்மிக்க பாத்திரங்களை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ் சமுதாயத்தின் இன்னும் முக்கியமாக பெண்களின் பால் உள்ள சிக்கல்களை எல்லாம் எடுத்துக்காட்டி அவர்களுக்கெல்லாம் நல்ல தீர்வினை, அதாவது இப்பொழுது வேறு வகையான தீர்வுகள்லாம் கிடைக்குது, நிறைய விவாகரத்துகள் நடைபெறுது, அது தீர்வு அல்ல. குடும்ப அமைப்புகள் உடைந்து கொண்டிருக்கின்றன, அதெல்லாம் ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமை தான். அதையெல்லாம் சமாளிக்கிற வகையிலே பெண்களை கட்டமைக்கின்ற பாத்திரங்களை இவர் உருவாக்கி தந்து அதன் மூலமாக மிக புகழ் பெற வேண்டும். ஜெயகாந்தனுடைய கங்கா பாத்திரம் 3-4 நூல்கள் தொடர்ச்சியாக உருவாவதற்கு காரணமாக அமைந்தது போல நல்ல அழகான பாத்திரங்களை படைத்து காட்டி அதன் மூலமாக எழுச்சியும் வீருணர்ச்சியும் அடையச் செய்ய, அதே சமயத்தில் நல்ல சிறந்த பண்புகளை, இன்னும் சொல்லப்போனால் நம்ம அதாவது நவீனம் தேவை. நவீனம் என்பது கட்டு உடைத்தல் மட்டும் இருக்கக்கூடாது, மறுபடியும் கட்டமைப்பதாகவும் சீரமைப்பதாகவும் இருக்க வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளை அதன் மூலமாக படைப்புகளில் செயல்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து இடம் சார்கிறேன். மற்ற படைப்பாளிகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இலக்கியன் ஐயாவுக்கும் மிக வாழ்த்துக்கள். நன்றி. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் உங்களுக்கு போத்தணும். மகிழ்ச்சி. செருகுடி செந்தில் அவர்கள் பணி மேலும் மேலும் தொடர்க. நன்றி.